வணக்கம். Universe channel உக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாம் மனதின் பகுதி மூன்றில் காண இருப்பது என்னவென்றால், மனதை ஒரு கடிகாரத்துடன் ஒப்பிட்டு ஒரு உவமையாக கூற இருக்கிறேன். அதை பற்றி கீழ்வரும் பகுதியில் காணலாம். நம்முடைய உடல், மனம், ஆன்மாவை ஒரு உவமையுடன் கூறலாம். அது என்னவென்று பார்ப்போம். காலத்தை காட்டும் கடிகாரம்தான் உடல், மனம் அதில் ஓடும் முள், ஆன்மா என்கிற உயிர் பேட்டரியாகும். இதில் ஆன்மா என்கிற பேட்டரி இல்லை என்றால் நம் உடலில் மனம் என்கிற முள்ளும் ஓடாது, உடலும் இயக்கத்தில் இருக்காது. எப்படி கடிகாரத்தில் பேட்டரி இருந்தால் முள்கள் ஓடும், கடிகாரம் மொத்தமும் இயங்கும். இதுபோலவே ஆன்மாவின் சக்தியால் கடிகார முள் போல மனமும் உடலும் ஒவ்வொரு கண நொடியும் இயங்கும். முள் என கருதப்படும் மனம் என்னும் கடிகாரம் ஒவ்வொரு நொ நொடியும் நகர்ந்து கொண்டே இருக்கும். மனம் இதுபோல ஒவ்வொரு நொடியும் புதிய புதிய எண்ணங்களை தோற்றுவித்து நகர்ந்து கொண்டிருக்கும். அவ்வளவே. கடிகாரம் எவ்வாறு நமது வாழ்வில் பயனுள்ளதாக இருந்து ஒரு நாள் நின்றுவிடும். நம்முடைய உடல், மனம், உயிர் இதேபோல் இயக்கத்தை ஒரு நாள் நிறுத்திவிடும். அகங்காரம் என்பது என்ன? அகங்காரம் என்பது ஒரு தனி மனிதன் நான் என்ற உணர்வுடன் வாழ்வில் சிலவற்றை அடைய எண்ணுவதாகும். இது அவனுடைய இந்திரியங்களை சார்ந்து செயல்படக்கூடியது. இதில் சுயநலம் ஒருங்கே இருக்கும், அதேபோல் பொது நலனும் இருக்கும். இது ஒருவனின் செயல்களை செயல்படுத்தும். எனவே அடக்கத்துடன் அச்சமயத்தில் இருக்க வேண்டும். இது உங்களின் அடையாளமாக இருக்கிறது. அகங்காரம் என்பது ஒவ்வொரு உயிரும் நான் என்ற கோட்பாட்டின் மூலம் தன்னைத்தானே விளக்க முயல்கிறது. தன் உடலை குறித்தே நான் என்று பொருள்படுத்துகிறான். தான் என்னும் ஆணவத்தோடு கூடிய உணர்வு முன்னணியில் வந்து நிற்கிறது. யதார்த்தம் என்பது, அதாவது ஈகோவை தன்னிலை ஆளுமை இழப்பதுதான். அதன் அடையாளத்தை தேடுவதன் மூலம் ஈகோவை அழிக்கவும். ஏனென்றால் ego தன்னிலை ஆளுமை என்பது ஒரு தனிப்பொருள் அல்ல. தானாகவே மறைந்து யதார்த்தம் தானாக வெளிப்படும். இது ரமண மகரிஷி கூறியதாகும். இந்த சந்தேகம் யாருக்கு இருக்கிறது என்று பாருங்கள். சந்தேகப்படுபவர் யார்? சிந்தனையாளர் யார்? அதுதான் ego. இதை பிடி, மற்ற எண்ணங்கள் அழிந்துவிடும். அகங்காரம் தூய்மையாகிவிட்டது. ego எங்கிருந்து எழுகிறது என்று பாருங்கள். அதுதான் தூய உணர்வு என்று ரமண மகரிஷி கூறுகிறார். நன்றி, வணக்கம்.